அம்பலம் கலந்து நின்றடியாரோடு அன்று வாளாய் கழித்து இருந்தேனே. புலந்து போன காலங்கள் புகுந்து நின்றது இடர் பின்னால் உழந்து போனேன் உடையானே. உலக இன்ப சுடர் காண்பாய் அளந்து போனேன் அருள் செய்தாய். ஆரர் கூற அடியேற்கு அடியே சிலர் உன் அருள் பெற்றார் ஆர்வார் கூற யானறிமே. முடையார் பின்னே முடிநின்று முடியா முடியால் அடியேன் மூக்கென்று கடியார் கடுவினை கரைந்து உன் கருணை கடலும் பெருகி உடையாய் அடியேன் உள்ளத்து ஊதும் உருகும் அருளாலே. ஓம் நம சிவாய. போற்றி போற்றி.